இப்போ ஐயாட்ட தான் போய் சொன்னேன், ஐயா நான் கஷ்டப்பட்ட மாவா, நடவடிக்கை ஒருத்தருமே எடுக்கல, எனக்கு நீங்கள் தான் எனக்கு நடவடிக்கை எடுத்து என் பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு சாப்பிட்டு யாரு காரணம் எனக்கு நீங்கள் தான் வாங்கி தெரியப்படுத்தணும். இன்னொரு பிள்ளைக்கு இதை மாதிரி நடந்துடக்கூடாது. என் பிள்ளை நான் உன் பிள்ளைய வச்சுன்னு என் தங்க பிள்ளைய நீதி கிடைக்கல செத்துருவேன், உறுதி செத்து.
கேமராலாம் இப்போ வச்சிருப்பாங்க.
இந்த வாரம் Tenkasi மாவட்டம் ஆலங்குளம் ஒன்றியத்துக்கு பக்கத்தில் மாராந்தை அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் மாரியப்பன் ராமலட்சுமி அப்படிங்கிற ஒரு தம்பதிகள் அவங்க வந்து கூலி தொழில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. வறுமையின் காரணமாக தன்னுடைய மகன் சேர்மதுரை அப்படிங்கிற பையனை திருநெல்வேலி மாவட்டத்தில் வடக்கன்குளம் அப்படிங்கிற ஊரில் இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய கிறித்தவ தொண்டு நிறுவனமான சிஎம்எஸ் அப்படிங்கிற நிறுவ அந்த இதில் படிக்க சேர்த்து விட்டுருக்காங்க. அவர் ஆறாவது ஏழாவது ரெண்டு வருஷம், இப்போ ஏழாவது வந்து இந்த ஆண்டு படிச்சுட்டு இருந்திருக்கிறாரு. இந்த நிலையில கடந்த எட்டாம் தேதி அந்த பையன் வந்து இறந்துட்டான்னு வீட்டுக்கு தகவல் தெரிஞ்சு அவங்க அலறி அடிச்சு போறதுக்கு முன்னாலே அந்த பையனை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடுறாங்க. என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, அந்த பையன் வந்து துணியை துவைச்சு காய போட போற இடத்துல, அதாவது ஹாஸ்டல்ல இருந்து ஒரு இருநூறு மீட்டர் தூரத்துல கொஞ்சம் அவுட்ரு மாதிரி முதரோட இருக்கக்கூடிய ஒரு கிணறு, அந்த ஹாஸ்டல் வந்து பயன்பாட்டுக்கு இருக்கக்கூடிய கிணறு. அந்த கிணத்துக்கு பக்கத்துல போய் துணி காய போட போற இடத்துல அந்த தொட்டி உடஞ்சி கிணத்துக்குள்ள விழுந்துட்டாரு அப்படின்னு வந்து தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க எந்த விவரம் அறியாதவங்க கதறி துடிச்சு அக்கம் பக்கத்துல இருக்கவங்களை சொல்லி ஒரு வழியா வந்து புதிய தமிழ் கட்சியினுடைய தென்காசி மாவட்ட செயலாளருக்கு தகவல் தெரியுது. அப்படி தெரியும் பொழுது நாங்கள் வந்து மதுரையில் ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டு அந்த ஆர்ப்பாட்டம் அஜித்குமாருக்கான அந்த நீதி கேட்டு அந்த காவல் நிலைய மரணங்களுக்கு நீதி கேட்டு போராடிட்டு மதுரை மதுரையிலேருந்து கோயம்புத்தூர் வரோம். கோயம்புத்தூர் வந்த இடத்துல தகவல் வந்து தலைவர்கிட்ட சொல்றாங்க, நள்ளிரவுல சொல்றாங்க. சொன்ன உடனே வந்து வழக்கறிஞர்களை கூப்பிட்டு உடனடியாக காலையில் போய் அது என்னன்னு பாருங்கப்பா அப்படிங்கிறாரு. காலையில போய் வழக்கறிஞர்கள் அணி வந்து மாவட்ட செயலாளரோட போய் அந்த இடத்துல ஸ்பாட்ல போய் பார்க்கும் பொழுது இது நூறு விழுக்காடு சந்தேக மரணம், இந்த மரணம் வந்து இப்படி இவங்க சொல்ற மாதிரியான காரணத்துக்கு ஏற்பட வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பத்தாவதுக்கு காவல்துறையின் பயங்கரமான நெருக்கடி கொடுத்து அவங்கள உள்ளேயே போகக்கூடாது, புதிய முயற்சிக்காரவங்களை உள்ள போகக்கூடாது, பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸை உள்ள போகக்கூடாது அப்படின்னு நெருக்கடி கொடுக்குறாங்க. கேட்டா டிஎஸ்பி தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அந்த வார்டனை வந்து கைது செஞ்சுட்டோம், அந்த வார்டன் வந்து இப்ப இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் புதிய தமிழ் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் பிரிவும் மாவட்ட செயலாளர் ஃபைட் பண்ணி சண்டை போட்டு உள்ள அந்த ஸ்பாட்டுக்குள்ள போய் அந்த விடுதிக்குள்ள போய் பார்க்கும் பொழுது அந்த வார்டன் வந்து இவங்க கைது செய்யப்பட்டதாக சொல்லக்கூடிய வார்டன் அங்க இருக்கிறாரு. அந்த ஸ்பாட்ல போய் பார்க்கும் பொழுது இது நூறு விழுக்காடு விபத்தா நேர்ந்திருக்கிற வாய்ப்பே கிடையாது, இதுல ஏதோ ஒரு சந் இது ஒளிஞ்சிருக்கு, சஸ்பெக்ட் இருக்கு, இவங்க வந்து அதான் ஏதோ மறைக்கிறாங்க அப்படின்னு ஊர்ஜிதமாகுது. ஊர்ஜிதமான அப்புறம் அங்க இருக்கக்கூடிய ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் அழைச்சு கட்சி நிர்வாகிகள் வழக்கறிஞர்கள்லாம் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. அதில் பல தகவல்களை டீட்டெயிலாக சொல்றாங்க. இவங்க பேரண்ட்ஸ், அதாவது தலைவர் அவர்களும் உடனடியாக அறிக்கை கொடுத்திருந்தாங்க. அதுல வந்து தெளிவாக சொல்றது என்னன்னா, ஒரு மரணம் நிகழுதுன்னா அந்த சந்தேகப்படும்படியான மரணம் இருக்குது அப்படின்னா அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணும் பொழுது இரண்டு மருத்துவர்கள் இருக்கணும், வீடியோ காட்சி பதிவு செய்யப்படணும், சம்பந்தப்பட்ட உறவினர்கள் உடன் இருக்கணும். இது எதையுமே இந்த விதிமுறைகள் எதையுமே பிற்ப பின்பற்றாம இது பண்ணிடுறாங்க. பத்தாவதுக்கு அந்த பகுதி இவங்க நடந்ததா சொல்லக்கூடிய சந்தேகத்துக்கு இடமான பகுதி இவங்க வந்து நூறு விழுக்காடு சொல்றாங்க. அங்க போய் ஸ்பாட்ல ஆய்வு செஞ்சு வழக்கறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடம் இவங்க சொல்ற மாதிரியான மரணம் நிகழ்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, சின்ன ஓட்டை இருக்கு, அந்த சின்ன ஓட்டக்குள்ள அந்த பையன் குதிச்சு விழுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது ரெண்டாவது முழுமையாக மூடப்பட்டிருக்கக்கூடிய கிணறு, அந்த மூடப்பட்டிருக்கக்கூடிய கிணத்துல இவன் போய் தவறி விழுறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த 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 சஸ்பெக்ட் இருக்கு இல்லையா, இந்த சஸ்பெக்ட்ல அந்த வார்டனை விசாரிக்கணும், அந்த வார்டன் வந்து கைது செய்யப்பட்டு விசாரிக்கணும்னு இவங்க சொல்றாங்க. வார்டன் வெளியில இருக்கிறார். ஸோ ஒட்டுமொத்தமாக எதையோ மூடி மறைக்க பாக்குறது. காவல்துறையும் வந்து பயங்கர நெருக்கடி தருது, தனியா பேசிக்கலாங்கிறாங்க, உடனே நிவாரணம் மூணு லட்சம் வந்திருக்குது அதை வாங்கிட்டு போ அப்படிங்கிறாங்க. இவங்க வர்றதுக்கு முன்னாலே போஸ்ட்மார்ட்டம் பண்ணிக்கிறாங்க. ஸோ இவ்வளவு சந்தேகங்களுக்கு மத்தியில இந்த உடற்கூறாய்வுங்கிறத திருப்பி செய்யணும் அப்படின்னு புதிய வழக்கறிஞர் சார்பாக கோரிக்கை வச்சு நைட்டே வந்து எஸ்பிக்கு வந்து கடிதம் எழுதுறாங்க. இப்போ வந்து நீதிமன்றத்தையும் நாடுறதா இருக்கிறாங்க. மறுபடியும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், அந்த விதிமுறைகள் உட்பட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். ஏன்னா அவங்க நூத்தி நாற்பது நாற்பத்தஞ்சு மாணவர்களுக்கு மேல இருக்கிறாங்க. யார் இதை கண்ணால் கண்ட சாட்சி அப்படின்னா ஒரு நாலு மாணவர்கள் பார்த்தாங்க அப்படிங்கிறாங்க. அந்த நாலு மாணவர்களை காமிக்க மாட்டாங்க. பேரண்ட்ஸ் வந்து என்னுடைய பிள்ளைய வந்து நான் இனி பறி கொடுத்துட்டேன், எனக்கு நீ வந்து இவங்க கொடுக்குற மூணு லட்சம் நாலு லட்சம் இந்த நிதி எனக்கு தேவையில்லை, நீ இந்த பையன் எப்படி இறந்தாங்கிற உண்மையை வெளிக்கொண்டு வரணும்னு அவங்களும் கண்ணீரும் கம்பளையுமாக புதிய முயற்சி சார்பாக இப்போ வந்து நீதிமன்றத்தை நாட இருக்கிறாங்க. இது வந்து ஒரு ஒரு மரணம் நிகழ்ந்துருச்சு, அந்த மரணம் எப்படி நிகழ்ந்துச்சுன்னே தெரியாத அளவுக்கு மூடி மறைக்க பார்க்கறது யாராக இருந்தாலும், அது வந்து அந்த நிறுவனமாக இருக்கட்டும் அல்லது அது அந்த நிறுவனத்திற்காக ஏதாவது பண்ணக்கூடிய காவல்துறை ஆகட்டும், இது எந்த தலையீடும் இல்லாமல், அரசியல் தலையீடு, எந்த விதமான அதிகார தலையீடும் இல்லாமல் இறந்த மாணவன் எப்படி இறந்தான், அப்படி ஒருவேளை வந்து அந்த அந்த மரணத்தை வந்து சந்தேகப்படும்படியான ஏதாவது காரணிகள் இருக்குன்னா இதில் குற்றவாளிகள் நிச்சயமாக தண்டிக்கப்படணுங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பு.